நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஏரியாவை பற்றி சொல்ல வேணும்னா கோவா அப்படின்னு சொல்லுவீங்க, நாங்களும் அதை தான் சொல்கிறோம். ஆனால் இந்த ஏரியாவை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் எல்லாம் எதை நினச்சாலும் அங்கே போனாவே குளு குளு அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் அதை விட மேலும் நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. பார்க்க போனீங்கன்னா நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது, நிறைய விதமான பார்க் ஏரியாக்கள் இருக்குது, நிறைய இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இருந்தால் முக்கியமானதெல்லாம் வந்து ஃபேமிலி டூர் அப்படின்னா இந்த மாதிரி தான் போவாங்க, இப்படி தான் போய் பார்ப்பாங்க. இதுதான் கரெக்டான பொசிஷன். அதனால் பார்த்தீங்கன்னா போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஏரியாவுக்கு போங்க, போய் என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இல்லை போட்டிங் ஏரியா. இந்த ஏரியாக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போட்டிங்கில் தான் எல்லாமே வந்து எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. டிஃபன்லேருந்து எல்லாமே தராங்க. பார்த்தீங்கன்னா விதவிதமான போட்டுகள் இருக்கும். இந்த ஏரியாவுக்கு போகும்போது கவனமாக போங்க. ஏன்னா பணத்தை எப்படி உங்கள்கிட்ட இருந்து வாங்குறதுங்கிறது அவங்களுக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாதல்லவா? அதனால் உள்ளே போனீங்கன்னா எவ்வளோ கவனமாக போக முடியுமோ போங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வித்தியாசம் இருக்கும். விஷயம் தெரிஞ்சால் உள்ளே நுழைங்க, இல்லைன்னா வேண்டாம். அது அதுக்கு தனியாக இங்கிருந்தே ஆள் ஏற்பாடு பண்ணி போனீங்கன்னா, பேக்கேஜ் ஏரியா போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாத இருக்கும். இப்படி பேக்கேஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து ஒரு இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்கள வச்சு நீங்கள் போகிறது அங்கே. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. நீங்கள் இங்கேயே ரேட்டை பேசி முடிச்சிடலாம், அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் அதை விட எக்ஸ்ட்ரா பே பண்ணி ஏதாவது என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஏரியாவுக்கு போகும்போது உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காஸ்ட், எழுநூற்றம்பது ரூபா, ஐநூறு, இப்படி ஆயிரக்கணக்கில் உங்கள்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க பிளான் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்கள் போயிடுவீங்க உள்ளே, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கொடுத்து உள்ளே போயிடலாம். போனதுக்கப்புறம் அங்கே என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது நிறைய இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகும்போது உங்கள் மணி கரையும். அதற்குண்டான வேலைகளை அவங்க பார்ப்பாங்க. நிறைய விஷயங்களை உங்களுக்கு அவங்க தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. அதற்காக நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்கள் மணி வச்சுருந்தீங்கன்னா ஓகே, பணத்தை இறைக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா ஓகே, ஏன்னா கொடுக்கலாம், கொடுக்குற அளவுக்கு நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டு பண்ணலாம், உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குது.
ஆனால் அதுலேயும் கவனம் தேவை. ஆனால் சூப்பர், எல்லா பக்கமும் போனோம். நாங்கள் பேக்கேஜ் பேக்கேஜில் போனதுனால வந்து வே- சில விஷயங்களையெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாது, செய்ய முடியாது. எங்கள் பேக்கேஜ் வந்து அவங்க கூட்டிகிட்டு போனவங்க மிக சூப்பர். கரெக்டாக சிம்பிளாக கூட்டிகிட்டு போய் எங்களை ஓரளவுக்கு வந்து நீட்டாக ஜம்முன்னு போய் கொண்டு வந்துட்டாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இருக்காங்க. நீங்கள் வந்து தெளிவாக போய் தெளிவாக வாங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இப்படி உள்ளே வந்து ஏமாறுறாங்க. நாங்கள் ஒரு டூ ஹண்ட்ரடில் போனோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா thousand five hundred, two thousand five hundred அப்படியெல்லாம் வந்தாங்க. கேட்டதுக்கு இந்த மாதிரி தான் சொன்னாங்க. வெளியூர்லேருந்தே நிறைய வந்திருந்தாங்க, நமக்கு தெரிஞ்சவங்களே வந்திருந்தாங்க. குறைஞ்சபட்சம் two thou two thousand five hundred இந்த ரேஞ்சு, இல்லைன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் போயிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கேஜில் போயிருந்தனால எங்களுக்கு வந்து சும்மா சாதாரணமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் எல்லாருமே முடிஞ்சது, எல்லா வேலையும் முடிஞ்சது. ஆனால் நீங்கள் போகும்போது இந்த மாதிரி ஒரு பேக்கேஜை செலக்ட் பண்ணி கவனமாக போங்க. ஆனால் சூப்பர் என்டர்டெயின்மெண்ட், அருமையான என்டர்டெயின்மெண்ட்டு. இந்த ஏரியாவெல்லாம் கோவா, கோவா ட்ரிப் அப்படின்னு சொல்லுவாங்க, கோவான்னு சொல்லுவாங்க. இந்த போட்டெலாம் பார்த்திங்கன்னா சும்மா தான் நிற்கிது உள்ளே, வெளியில போகாது. ஹோட்டல் மாதிரி யூஸ் பண்ணி, பார்க் மாதிரி யூஸ் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. பெரிய பெரிய கப்பல் நிற்கி. போனீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. அவுட்ரு கூட்டிகிட்டு போவாங்க, டிஃபன் கொடுப்பாங்க, எல்லாமே ட்ரிங்க்ஸ் அலோட் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது. ஆடல் பாடல் அனைத்தும் இருக்கும். இந்த விஷயத்துக்காகத்தான் இங்கேருந்து போகலான்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய விஷயங்களை நம்ம போனால் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் போனீங்கன்னா கவனமாக போய் கவனமாக வாங்க. எங்கேருந்து போனாலும் அவங்க சொல்கிறது ஒரு ரேட்டாக இருக்கும், நம்மக்கிட்ட வாங்குறது ஒரு ரேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரேட் வித்தியாசங்கள் வந்து நிறையா இருக்குது. மிஸ் என்ஜாய். ஏன்னா என்ஜாய் பண்ணும்போது அதுக்கு உண்டான வேலைகளுக்கு உண்டானது பணம், பணம், பணம். அதைத்தான் முதல்ல மணியை தான் எதிர்பார்ப்பாங்க. கவனமாக இருங்க. அது போனீங்கன்னா நீட்டாக ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம். கம்பல்சரி உங்களோட சேர்ந்தவங்க வந்து ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வாங்க. எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் ஈஸியாக உங்களை வந்து ஏமாற்றிடுவாங்க. நன்றி. உங்களுக்கு இதுக்காக வேண்டி சின்னதாக தான் கொடுக்க முடிஞ்சது, அவ்வளோதான் முடியும். சாரி.